ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 1/4 கப் அரிசி மாவு எடுத்துக்கணும். இது கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு, எந்த மாவு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் எலைட்டு அரிசி மாவு தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், இதில் ஒரு 1/4 பாக்கெட் அளவு யூஸ் பண்ணிக்கணும். இது அரை கிலோ மாவு. இதில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு அரிசி மாவை ஆட் பண்ணிக்கணும். இப்போது இந்த அரிசி மாவை பிணைஞ்சிக்கணும். எப்படி பிணையணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து சுடுதண்ணி ஏற்கனவே இங்கே அடுப்பில் போட்டு வச்சுருக்கோம். இந்த சுடுதண்ணியை ஆட் பண்ணிக்கணும். சுடுதண்ணியை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா ரொம்ப கொதித்த தண்ணி இது. இதை ஆட் பண்ணால் தான் நமக்கு வந்து இதாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு பின்னாடி காம்பு இருக்குது இல்லையா, கரண்டியோட பின்னாடி காம்பை வச்சு நம்ம கிண்டிக்கணும். ஏன்னா சூடாக இருக்கும், நம்மளால் கை பொறுக்க முடியாது. அதனால் கரண்டியோட பின்னாடி காம்பை வச்சு அப்படியே கிளறிக்கணும். கிளறிட்டு நம்ம இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இந்த அரிசி மாவு தண்ணி வாங்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிளறிக்கணும். இந்த அளவுக்கு கிளறி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். கிளறி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து இது ஆறட்டும். ஆறணும், நம்ம கை வச்சு பிணைஞ்சிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் புளியறதை பார்த்துருவோம். புளியறதுன்னு பார்த்துருவோம். தேங்காய் அரை கப் தேங்காவோட ஒரு 3 ஏலக்காவை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். வாங்க, இதோட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி தேங்காய் பால் புளிஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணிக்கணும். வெல்லத்தை ஒரு 1/4 கிலோ மாவுக்கு ஒரு 1/4 கிலோ விட ஒரு 200 கிராம் வெல்லம் எடுத்துக்கோங்க. அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றினா போதும். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை. இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணி இந்த வெல்லம் கரைஞ்சோன்னே இந்த வெல்லத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாவு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு இதில் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிங்க போதும். ஆட் பண்ணிவிட்டு பிணைஞ்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். மாவை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அமுக்கி பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ நம்ம இதை வந்து சின்ன சின்ன உருண்டையை உருட்டி எடுத்துக்கணும். வாங்க உருட்டுவோம். கொஞ்சோண்டு எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குழவி மாதிரி நீல ஷேப்லேயும் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி நீல ஷேப்லையும் உருட்டிக்கலாம். எண்ணெய் தடவுனீங்கன்னா கையில் ஒட்டாது. இந்த மாதிரி நீல ஷேப்லையும் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற மாவு ஃபுல்லாக ரவுண்ட் ஷேப்லையும் நீல ஷேப்லையும் உருட்டி போட்டுக்க வேண்டியதான். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்போல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு உருட்டி கொடுப்போம். இப்போ உள்ள பசங்களாம் எங்கே உருட்டுது? இது மாதிரி ஃபுல்லாக எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன உருண்டையாக இருக்கிற மாவு ஃபுல்லாக உருட்டி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே நம்ம வெல்லம் கொதிக்க வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெல்லத்தை நம்ம இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்து நல்லா வடிகட்டி வச்சுக்கணும். ஏன்னா மண் தூசியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே சுடு தண்ணி கொதிச்சிட்ருக்கு. சுடு தண்ணி நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஒரு 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். 1/4 லிட்டர் டம்ளரால் ஒரு 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். அந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை வந்து ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த பால் கொழுக்கட்டைக்குள்ள மாவு ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கணும். தண்ணி நல்லா சூடாக இருந்தோன்னே போட்டால் தான் மாவு நல்லா வெந்து வரும், இல்லைன்னா கரைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சூடாக இருக்கும் பொழுது நல்லா ஆட் பண்ணிக்கணும்.
எல்லாத்தையும் கொட்டிடுமே.
ஆட் பண்ணிக்கணும். ரொம்ப கிளறி விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வெந்து வந்தோடனே கிளறணும்.
எல்லாமே கொட்டிடுமே.
இப்போ கிளறணும் அப்படின்னா கரைஞ்சி வந்துடும் மாவு. கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம வெள்ளைப்பாகு ஆட் பண்ணிக்கணும். வெள்ளைப்பாகு ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெல்லம் ஆட் பண்ணி 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கணும். இப்போ தேங்காய் பால் ஊற்றுறதுனால நல்லா ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் ஆட் பண்ணி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் லைட்டாக வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம அந்த மாவு அரிசி மாவு யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த அரிசி மாவை கொஞ்சோண்டு தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கொழ கொழப்பு வரும். நம்ம ஊற்றி சாப்பிட்ற, அதாவது சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணியாக இல்லாமல் திக்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த அரிசி மாவை ஆட் பண்ணிக்கிறோம். இந்த அரிசி மாவை ஆட் பண்ணி கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சு வந்துச்சுன்னா நல்லா திக்காகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் திருவி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பால் கொழுக்கட்டை ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.